வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. ஈழத்தமிழர்களின் மூத்த பெருந்தலைமை தனது தொன்னூற்றி ஓராவது வயதில் தனது சுவாசத்தை நிறுத்திக் கொண்டது. இலங்கை தமிழர் அரசியல் வரலாற்றில் மறக்க முடியாததும் மறுக்க முடியாததுமான மிகப்பெரிய தூணாக திகழ்ந்தவர் ராஜவரதோயம் சம்பந்தன். உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் இயற்கை எய்தினார். சுதந்திரத்துக்கு பின்னரான ஈழத்தமிழரின் அரசியல் வரலாற்றிலும் உரிமை கோரிய ஈழ விடுதலை போராட்ட காலம் மற்றும் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னரான காலத்திலும் ஈழத்தமிழ் மக்களிடத்தினின்றும் அவர் சார் அரசியல் நின்றும் பிரிக்க முடியாத ஒரு ஆளுமையாக சம்பந்தன் அவர்கள் இருந்திருக்கின்றார். விமர்சகர்களுக்கு அப்பால் தன்னுடைய காலத்துக்குள் ஈழத்தமிழர்களுக்கு அரசியல் சார் தீர்வொன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற கொள்கையில் மிக தீவிரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டது. அது மாத்திரமின்றி இதுவரை அதே கொள்கையில் உறுதியாக நின்று மடிந்து போயிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் திகதி திருகோணமலையில் பிறந்தார் சம்பந்தன். யாழ்ப்பாணம் பத்திரியார் கல்லூரி மற்றும் மொரட்டுவை புனித செபஸ்தியான் கல்லூரி ஆகியவற்றில் கல்வியை தொடர்ந்த இவர் சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்று வழக்கறிஞரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கையின் முக்கிய தமிழ் கட்சிகளாக தமிழரசு கட்சி, தமிழ் காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஒன்றிணைந்து ஆரம்பித்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழர் கூட்டணி விடுதலையை கூட்டணியாக உருவெடுத்த கட்சியினூடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் மூலம் திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டு பதினையாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார் சம்பந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடுப்பகுதியில் தமிழர் விடுதலை கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவரும் நாடாளுமன்றத்தை புறக்கணித்தனர். இலங்கை அரசியலமைப்பின் ஆறாவது திருத்தச் சட்டத்தின்படி தனி நாடு கோருவதற்கு ஆதரவளிக்க முடியாது என நாடாளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் எடுக்க மறுத்துள்ளமையாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை நிகழ்வுகளில் மூவாயிரத்துக்கும் அதிகமான தமிழர்கள் சிங்களவர்களால் படுகொலை செய்யப்பட்டதற்கும் அவர்களது உடைமைகள் சேதப்படுத்தப்பட்டதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணித்தனர்.
மூன்று மாதங்கள் தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்காமல் போனதால் சம்பந்தன் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழில் இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதனையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழர் விடுதலை கூட்டணியினூடாக திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்ட சம்பந்தனால் தேர்தலை வெற்றியீட்ட முடியாமல் போனது. இதில் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயம், அவர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஏழு சந்தர்ப்பங்களிலும் ஒரே ஒரு முறை மாத்திரமே தோல்வியை சந்தித்திருக்கின்றார். இதேபோல் தமிழர் விடுதலை கூட்டணி மற்றும் E P R L F TELO உள்ளிட்ட சில கட்சிகள் இணைந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு புதிய கூட்டணி உருவாக்கப்பட்டதன் பின்னர் அந்த கூட்டமைப்புக்கு சம்பந்தன் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனையடுத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் போட்டியிட்டு பதினெட்டு வருடங்களின் பின்னர் மீண்டும் சம்பந்தன் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி நாலு, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபது ஆகிய போட்டிகள் ஆண்டுகளில் நடத்தப்பட்ட இந்த நாடாளுமன்ற தேர்தல்களில் தமிழரசு கட்சியின் ஊடாக போட்டியிட்ட சம்பந்தன் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். இவற்றுள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஆகியோரின் நல்லாட்சி அரசாங்கத்தில் எதிர்க்கட்சித் தலைவராகவும் சம்பந்தன் செயற்பட்டு வந்தார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமைக்கப்பட்ட சிறிது காலத்துக்கு பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சார்பாக கூட்டமைப்பு செயற்படுகின்றது என்று எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் ஆனந்த சங்கரி விலகியிருந்தார். அத்தோடு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயருடன் போட்டியிடுவதற்கு ஆனந்த சங்கரி தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்தவர்களை அனுமதிக்காததால் சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் தமிழரசு கட்சியின் சின்னத்தில் போட்டியிட நேர்ந்தது. இந்த சமயத்தில் தமிழரசு கட்சியின் தலைவராக சம்பந்தன் தெரிவு செய்யப்பட்டார். அதன் பின்னரான தேர்தல்களிலும் தமிழரசு கட்சியின் சின்னத்தினூடாக தேர்தலில் போட்டியிட்ட சம்பந்தன் தொடர்ந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் உடல்நலக்குறைவு காரணமாக நாடாளுமன்ற அமர்வுகள் உள்ளிட்ட பல அரசியல் நிகழ்ச்சிகளில் பங்கெடுப்பது குறைவாக இருந்த போதும் தமிழர் சார் அரசியல் நகர்வுகளை பழைய உத்வேகத்துடனேயே முன்னெடுத்து வந்தார். குறிப்பாக தற்போதைய அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய மூத்த அரசியல் தலைவர்களான மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட இளம் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அனைவருக்குமே சம்பந்தன் மீது தனிப்பட்ட மதிப்பும் மரியாதையும் காணப்பட்டது. இதற்கு சம்பந்தனுடைய ஆளுமையும் ஒரு காரணம் என்று சொல்லலாம்.
இலங்கை தமிழர்களின் அரசியல் தீர்வுக்காக உள்ளூர் மாத்திரமின்றி சர்வதேச தலைவர்களையும் சந்தித்தது, தமது முழு தமிழ் அழுத்தத்தை கொடுப்பதும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதிலும் சம்பந்தன் எப்போதுமே சோர்வு காட்டியது இல்லை. குறிப்பாக நாடாளுமன்றத்துக்குள் இடம்பெறும் வாத விவாதங்களின் போதும் தமிழர்களுக்கு எதிராகவோ அல்லது தமிழர்களை தூற்றும் விதமாகவோ கீழ்நிலைப்படுத்தியோ சிங்கள அரசியல்வாதிகள் கூச்சலிடும் போது அதற்கு தக்க பதிலடி கொடுத்து சம்பந்தன் ஆற்று முறை பலரிடத்திலும் வரவேற்பை பெற்ற ஒன்றாக பார்க்கப்பட்டிருந்தது. இவைகளை கடந்து தமிழரசு கட்சியின் ஸ்தாபகர் ஷாம்வேல் ஜேம்ஸ் வேலுப்பிள்ளை செல்வநாயகம் அவர்களுக்கு பின்னர் ஒரு அடைமொழியுடன் நேசிக்கப்பட்ட அல்லது நோக்கப்பட்ட ஒரு தலைவர் என்றால் அது இரா சம்பந்தனே ஒருவராவார். செல்வநாயகம் தந்தை என்று விளிக்கப்பட்டது போன்று சம்பந்தன் ஐயா என்று விளிக்கப்பட்டார். தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு என்பது பல தசாப்தங்களாக கேள்விக்குறியாகவே இருக்கும் நிலையில் தன்னுடைய காலத்தில் எந்த ஒரு விடயத்தை உருப்படியாக செய்ய வேண்டும் என்பதில் சம்பந்தன் மிக தெளிவாக செயற்பட்டிருந்தார். நாடாளுமன்றத்துக்குள்ளிருந்து தமிழர்களின் உரிமைக்காக சம்பந்தன் குரல் கொடுத்து வந்த போதிலும் உரிமை கோரிய ஆயுத போராட்ட காலத்தில் விடுதலை புலிகளின் செயற்பாட்டு காலத்தில் ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக சம்பந்தன் செயற்படவில்லை என வரலாறு கூறுகின்றது. குறிப்பாக அந்த காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் அல்லாத ஏனைய அமைப்புகளுக்கோ அரசியல்வாதிகளுக்கோ தமிழர் அரசியலில் எந்தவித தீர்மானிக்கும் இடமும் இருந்திருக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் தான் சம்பந்தன் தமிழ் மக்களின் அரசியலை வழிநடத்தும் மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றிருக்கின்றார். தலைமை பொறுப்பை ஏற்ற சம்பந்தன் என்றுமே சளைத்து போய்விடவில்லை. அவர் முன்னால் அடுத்த தமிழர் தலைமுறையை நிம்மதி பெருமூச்சு விட தேவையான பாதை அமைக்க வேண்டிய மிக பெரும் பொறுப்பு கையளிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறே தன்னுடைய காலத்தின் ஒரு சரியான அடித்தளத்தை இடுவதற்கான தற்துணிவும் ஆற்றலும் உள்ள தலைமைத்துவம் அவரிடமிருந்தமை மறுக்க முடியாத ஒன்று. இவரது இழப்பு ஈழத்தமிழர் வரலாற்றில் ஈடு செய்ய முடியாத ஒன்றாகவே இப்பொழுது பார்க்கப்படுகின்றது. மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.